தொன்மையும் செழுமையும் மிக்க நமது தமிழ்மொழி ஒப்பற்ற பல காப்பியங்களை கண்ட மொழி. அதன் இலக்கிய வளத்துக்கு குறைவே இல்லை. அதனது விரிவு எங்களுக்கு பெரும் வியப்பை தருகிறது, பெரும் மாயத்தை நிகழ்த்துகிறது. அதுக்கு துணையாக இந்த மொழிதான் துணை நிற்கிறது. மனம் ஒருமைப்படுவதற்கு ஒரு கருவியாகி நிற்கிறது.
உங்களைப் போன்றே நானும் மிகவும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய திருமதி பாரதி பாஸ்கர் அவர்களையும் மேடைக்கு அன்போடு அழைக்கின்றேன். மதுரன் தமிழவேள் கவிஞர், ஊடகவியலாளர், மொழிபெயர்ப்பாளர் என்று பன்முகத் திறமை கொண்டவர். தமிழ்த்தாய் அந்தாதி, தமிழ்த்தாய் நான்மணி மாலை முதலான சந்தம் ததும்பும் செய்யுட்பணுக்களின் ஆசிரியர். மரபு கவிதை, புதுக்கவிதை ஆகிய இரண்டு வடிவங்களிலும் தன்னுடைய தனித்துவத்தை விளக்கி கொண்டிருப்பவர். தமிழ், ஆங்கிலம் மற்றும் இரு மொழிகளிலும் எழுதி வருகின்றவர். IBC Tamil முதலான ஊடகங்களுக்கு, New York Times, Wall Street Journal முதலான அனைத்து ஊடகங்களுக்கும் பங்களித்துக் கொண்டிருப்பவர். இப்படி பன்முக திறமை கொண்ட மதுரன் தமிழவேள் அவர்கள் நடையில் நின்றுயர் நாயகன் சொற்செம்மையும் மனச்செம்மையும் என்ற தலைப்பில் உங்கள் கரவொலியோடு பேச அழைக்கின்றேன்.
பேரன்புக்குரியவர்களே, அரும்பொருளும் பெருஞ்சுவையும் நிரம்பிய இராமகாதையை, தொடை நிரம்பிய தோமரு மாக்காதையை நமக்கு தந்த கம்பன் தான் பாடிப் பரவுகின்ற பரம்பொருளான கொண்டல் வண்ணனை, கார்மேக நிறத்து திருமாலை நடையில் நின்று உயர் நாயகன் என்று விളിக்கிறான். மனிதர்களை, மற்ற உயிர்களை, எண்ணற்ற உலகங்களை, இந்த பேரண்டத்தை படைத்த காரணத்தால் நாங்கள் பரம்பொருளை, இறைவனை வணங்குகிறோம். அந்த பரம்பொருளை மனிதனாக படைத்தான் என்ற காரணத்தினால் கம்பனை இந்த கலைத்திருநாளிலே ஏத்தி பணிகிறோம், மனம் நெகிழ்கிறோம். கடவுளின் பண்பாக நடையில் நின்று உயர்தலை குறிக்கிறான் கம்பன். இங்கே நடை என்றால் ஒழுக்கம் என்று பொருள். அதற்கு அணுக்கமான ஆங்கில வார்த்தை டிசிப்ளின் என்பது. இந்த கடவுட் பண்பை கம்பனிடத்தும் ஏற்றி வாசிப்பது, நடையில் நின்றுயர் நாயகனாக கம்பனை காண்பது, காண்பிப்பது இன்றைய எனது இந்த சிற்றுரையின் நோக்கம். அதற்கான காரணங்களை அடுத்து அடுக்கப் போகிறேன்.
தொன்மையும் செழுமையும் மிக்க நமது தமிழ்மொழி ஒப்பற்ற பல காப்பியங்களை கண்ட மொழி. அதன் இலக்கிய வளத்துக்கு குறைவே இல்லை. ஆனால் பாடல் எண்ணிக்கையை பார்த்தால் 12,000 பாடல்களால் அமைந்த ஒரே காப்பியம் கம்பராமாயணம் என்றே நினைக்கிறேன். இங்கே கம்பராமாயணத்தை விஞ்சிய எண்ணிக்கை கொண்ட காவியங்கள் தமிழிலே இல்லை. இளங்கோவடிகளின் சிலம்பாக இருக்கட்டும், சீத்தலை சாத்தனாரின் மணிமேகலையாக இருக்கட்டும், அல்லது சேக்கிழாரின் பெரிய புராணமாக இருக்கட்டும், சீவக சிந்தாமணி, இவையெல்லாம் தத்தமளவில் தனித்து ஒளிர்வன. கவித்திறத்தில் இவர்களுக்கு சற்றும் சளைக்காத கம்பன் பாடல் எண்ணிக்கையில் பலபடி மேலே நிற்கிறான். இத்துணை விரிவு கொண்ட காவியத்தை பாடிய அவன் முத்தமிழ் துறையின் முறை நோக்கிய உத்தம கவிஞன் என்று தன்னைத்தானே கருதியிருக்க வேண்டும். ஆனால் அவன் தன்னை அப்படி அழைக்காமல் தன் காலத்தில் தன்னை சூழ்ந்திருந்த பிற கவிஞர்களை அவ்வாறு விளித்து அவர்களிடம் பணிவாக ஒரு விண்ணப்பமும் முன்வைக்கிறான். என்ன விண்ணப்பம் என்று கேட்டால், பித்தர் சொன்னவும் பேதையர் சொன்னவும் பத்தர் சொன்னவும் பண்ணப்பெறுவவோ. நான் ஒரு காவியம் பாடப்போகிறேன், இதில் வருகின்ற சொற்கள் நான் சொல்லப்போய எல்லாவற்றையும் வந்து நீங்கள் அதிகம் ஆராய்ந்து நுணுகி பார்க்காதீர்கள். ஒரு பித்தன், ஒருங்கிய சிந்தனை அமையப்பெறாத ஒரு மனிதன் பேசுவதை நீங்கள் அப்படி பார்ப்பீர்களா? இல்லை. ஒரு பேதையர் சொன்னதை ஆராய்ந்து பார்ப்பீர்களா? இல்லை என்றால் இறை உணவில் மூழ்கி இந்த உலகுடனான புலன் தொடர்பை துறந்துவிட்ட பக்தர்கள் சொன்ன பாஷையும் நாம் ஆராய்ந்து பார்ப்பதில்லை. அதே போல இதை கணக்கிலே கொள்ளாமல் விடுங்கள் என்று அவன் ஒரு வேண்டுகோளை முன்வைக்கிறான் கம்பராமாயணத்தின் பாயிரப்பாடலிலே. சொன்னயமும் பொருட்சுவையும் நன்னறிக்கு உய்க்கும் நடையுயர்வும் துலங்க 12,000 பாடல்கள் பாடிய கம்பன் தனது பாயிரப்பாடலில் நின்று கொண்டு, காவிய வாயிலில் நின்று கொண்டு தொடக்கத்திலேயே பித்தன் என்றும் பேதையரை ஒத்தவன் என்றும் பத்தரை போல உலகுடனான புலனுணர்வு துறந்தவன் என்றும் பணிவோடு சொல்கிறான். ஏன் அவனை எப்படி சொல்ல வேண்டும்? ஒப்பில்லாத முன்னோர் முயன்றிராத வகை காப்பியம் புனையும் உயர்தனி ஆற்றல் தன்னிடத்தில் உள்ளது என்பது காவியத்தை புனையத் தொடங்கும் போது கம்பனுக்கு தெரிந்திருக்காதா? தெரியும். காப்பியத்தை பாட முன்பே தன்னிடத்தை உள்ள கவிதை திறனும் கற்பனை ஆற்றலும் சொற்குவையும் புலமையும் கம்பனுக்கு தெரியும். ஆனால் அவனுள் பெருக்கெடுத்து கொண்டிருக்கும் அந்த ஆற்றலை மற்றவர்களும் உணர்வதற்கு கம்பன் முதலை காப்பியத்தை பாடி முடித்தாக வேண்டும். அதோடு வேலை முடிந்து விடாது. அப்படி பாடி முடிந்த காப்பியத்தை மற்றவர்கள் படித்தாக வேண்டும். இங்கேதான் எழுகிறது சிக்கல்.
ஏனென்றால் கம்பனுக்கு தெரியும், தன்னை பைத்தியம் என்று சொல்லிக் கொள்கிற தந்திரத்தை அவன் கையாண்டாலும் உண்மையில் தன்னை சூழ்ந்திருக்கிற மற்றவர்களே பித்தர்கள், பைத்தியங்கள் என்று. காரணம், மனிதனின் மிக அடிப்படையான இயல்பான அப்பட்டமான பண்பு நிலை பைத்திய நிலைதான். நான் இப்படி சொல்வது உங்களுக்கு விந்தியாக இருக்கக்கூடும். இங்கே இருக்கிற நான் எல்லோரும் அடிப்படையில் பைத்திய நிலை கொண்டவர்கள் என்றால் நீங்கள் கோபப்படுவீர்கள், சண்டைக்கு கூட வருவீர்கள். ஆனால் கோபத்தை ஒரு பக்கம் ஒதுக்கி வைத்துவிட்டு கொஞ்சம் ஆழ்ந்து சிந்தித்து பார்ப்போம். இந்த நான் என்ற உணர்வை, எனது அடையாளத்தை மனம் என்ற கருவிதான் உருவாக்குகிறது. நான் தமிழன் என்று சொல்லிக் கொள்கிறேன், நான் ஒரு கவிஞன் என்று சொல்லிக் கொள்கிறேன். இப்படியான அடையாளங்களை எம்மை பற்றி நாமே எழுப்பிக் கொள்கிற பிம்பங்களை எல்லாம் மனத்திலே எழும் எண்ண குவியல் தான் உருவாக்குகிறது. இப்படி எண்ணங்களை எழுப்பி நான் என்ற உணர்வை உருவாக்குகின்ற மனம் என்ற மாயக்கருவியின் இயல்பு என்ன என்று ஆராய்ந்து பார்த்தால் அது அடிப்படையில் தர்க்க ஒழுங்கற்று இயங்கிக் கொண்டிருக்கிற ஒன்று. தொடர்பு இல்லாத எண்ணங்களை அடிக்கடி உருவாக்கி கொண்டிருக்கும். ஒரு அறையிலே தனியாக அமர்ந்திருந்து கண்ணை மூடி எங்களது மனதிலே தோன்றுகிற எண்ணங்களை நினைத்து பார்த்தோம் என்றால் அந்த வினோதம் புரியும். ஒரு கணம் நேற்று சாப்பிட்ட உணவு சுவையாக இருந்தது என்ற எண்ணம் வரும். அடுத்த கணம் வந்து அடுத்த வாரம் கோயிலுக்கு போக வேண்டும் என்று ஒரு எண்ணம் வரும். அடடா, வாடகை கட்ட மறந்து விட்டோமே என்று ஒரு கவலை தோன்றும். இப்படி இந்த எண்ணத்தை உடனடியாக செயலாக்குபவர்களைத்தான் நாங்கள் பித்தர்கள் என்று சொல்கிறோம். ஆக எண்ணம் என்ற அளவில் ஒரு பித்து நிலை கொண்டிருக்கிற மனிதன் எப்போது தெளிவை நோக்கி செம்மையை நோக்கி நகர்கிறான் என்றால் அந்த மாயத்தை செய்கிற மந்திர கருவி மொழி என்பது. நான் இப்படி கோர்வை இல்லாமல் சிதறி கிடக்கிற எண்ணங்களை ஒருங்கே உங்களுக்கு விளங்கும்படியாக எடுத்துச் சொல்ல வேண்டுமென்றால் எனது அக எண்ணங்களை நான் முதலில் ஒருமுகப்படுத்தியாக வேண்டும், மனதை ஒருமைப்படுத்தியாக வேண்டும். அந்த காரியத்தை மொழி செய்கிறது. ஆக பேச்சு என்பது இந்த குழம்பி கிடக்கிற இயல்பிலேயே ஒரு பைத்திய நிலையில் இருக்கிற, அது கொஞ்சம் உயர்வு நகைச்சுவையாக கருதி கொள்ளலாம், என்றால் எங்கள் சங்கடமாக இருக்கும் அப்படி நினைத்து பார்ப்பது. ஆனால் உண்மையிலேயே அப்படி சிதறி போயிருக்கிற எண்ணங்களை தொகுத்து சிந்திப்பதற்கான அந்த நெறிப்படுத்தலை முதலில் மொழிதான் தருகிறது. இந்த மொழியின் வன்மையை தன்மையை ஆழமாக ஆராய்ந்த மரபு தமிழ் மரபு. ஒலி எப்படி பிறக்கிறது, எங்கிருந்து எழுகிறது, அது என்ன வகையான விளைவுகளை ஏற்படுத்துகிறது என்பதையெல்லாம் நுணுகி ஆராய்ந்து இலக்கணம் வகுத்தவர்கள் எமது முன்னோர்கள்.
தொல்காப்பியம் நமக்கு கிடைத்திருக்கிற காவியம். அதற்கு முந்தைய என்மனார் புலவர் என்று அவர் சொல்கிற போது அவர் தனக்கு முந்தைய தமிழ் வல்லோரை மேற்கோள் காட்டி தொல்காப்பியர் பேசிச் செல்கிறார். எனவே இந்த முதற்கட்ட ஒருமைப்பாடு நமக்கு இந்த பேச்சிலே வாய்க்கிறது. ஆனால் இது போதாது. இதிலிருந்து அடுத்த கட்டம் மனம் நகர வேண்டுமென்றால் அங்கேதான் மொழி செய்யுளாக ஆகிற போது இருக்கிற எழுத்தொலி அசையத் தொடங்கி சீர் பெற்று தழைக்கப் பெற்று அடியாகி தொடுக்கப்படுகிற போது அங்கே உருவாகிற அந்த ரிதம் அதுதான் சொல்லை மந்திரமாக்குகிறது. மந்திரம் போல் வேண்டுமடா சொல்ல வேண்டும் என்பான் பாரதி. இங்கே பாரதி பித்தர்கள், பாரதி நேசர்கள் இங்கே இருக்கிற இருப்பவர்களில் பாதி பேர் பாரதி நேசர்கள் என்பது எனக்கு நன்கு தெரியும். அவனது சொல்லை தொடர்ந்து சிந்தித்துக் கொண்டிருந்தவன். ஆக இந்த கம்பன் தமிழ் சமூகத்துக்கு என்ன செய்கிறான் என்றால், அது வந்து ஒரு ஈகோ ஸ்ட்ரகிள். நீங்கள் தான் காவியம் பாடத் தொடங்குகிற போது தன்னை ஏற்றுக்கொள்வார்களா என்ற ஐயம் இருந்தபோது கம்பன் முதலிலே வந்து இங்கே ஒன்றுமில்லை என்று ஒரு சின்ன வாசல், ஒரு சின்ன குகை தான், வீட்டுக்குள்ள சின்ன ஒரு சின்னதாக ஒரு இடம் கட்டி வைத்திருக்கிறேன் வாருங்கள் என்று அழைத்து போகிறான். உள்ளே போக போக அதனது விரிவு எங்களுக்கு பெரும் வியப்பை தருகிறது, பெரும் மாயத்தை நிகழ்த்துகிறது. அதுக்கு துணையாக இந்த மொழிதான் துணை நிற்கிறது. மனம் ஒருமைப்படுவதற்கு ஒரு கருவியாகி நிற்கிறது. இதை நாங்கள் ஒரு இலக்கிய சுவைக்காக அல்லாமல் இங்கே இந்த மண்ணிலே நாங்கள் தமிழை பற்றி பேசிக்கொள்கிற போது நாங்கள் ஆழமாக பதித்து கொள்ள வேண்டிய விஷயம் என்று நான் நினைக்கிறேன். நமது மரபிலே இப்படியான காப்பியங்களை கம்பராமாயண பாராயணம் என்பது தொன்று தொட்டு இருந்து வருவது. எனவே இங்கே நாங்கள் தமிழ் வேர்விட தளிர்க்க சிரமப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு மண்ணிலே இங்கே வந்திருக்கிற பெற்றோர்கள் அவர்களுக்கும் இந்த ஒரு செய்தியை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நாங்கள் மொழியை எப்படி கையாள என்றால், எங்கள் பிள்ளைகளுக்கு ஆத்திசூடியிலிருந்து தொடங்கி இந்த அறநூல்களை அன்றாடம் அவர்கள் மனதிலே பதியுமாறு. ஏனென்றால் அது அந்த மொழியின் பொருள் என்பது அடுத்தது. நான் சொன்னதைப் போல இந்த ஒலி, இது எந்த மொழியில் உள்ள ஒலிகளை கொண்டும் இந்த மாயத்தை நிகழ்த்தலாம். ஆனால் நான் எதுக்கு புதுசாக ஒரு மொழிக்கு போக வேண்டும்? ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக இங்கே கட்டியெழுப்பிய ஒரு பெருமாளிகை இங்கே இருக்கிற போது அதை விட்டுவிட்டு நானேன் வேற்று மொழிக்கு போக வேண்டும்? எனவே அத்தகைய தனித்தரத்துடன் தமிழ் துலங்குகிறது. இது இந்த ஒலி நிகழ்த்துகிற வித்தை என்றால், நான் சொன்னது போல 12,000 பாடல்கள் என்றால் கம்பனின் பாடல்களில் எதை விடுப்பது எதை எடுப்பது என்ற சிக்கல் தான் எல்லோருக்கும் வரும். ஆனால் நான் கடந்த வாரம் வாலிவதை படலம் படித்துக் கொண்டிருந்தேன். எனக்கு பிடித்த சில பாடல்களை நான் இங்கே எழுதி வைத்திருக்கிறேன், உங்களுக்கு சொல்லிக்காட்ட விரும்புகிறேன். அந்த ஒலி நயத்தை கவனித்து பாருங்கள். வெங்கநாளி ஏறு மீளி மாவும் வேக நாகமும் சிங்கு ஏறு இரண்டொடும் திரண்ட அன்ன செய்கையார் தங்கு சாலம் மூலமார்ந்த மாலமேல மாலை போல் பொங்கு நாகமும் துவன்று சாரலூடு போயினார். உளையுலாம் நெடுங்கண் மாதர் ஊசல் ஊசல் அல்லவேல் தலையுலாவு வந்து சந்தலர்ந்த சாரல் சாரல் அல்லவேல் மலையுலாவு முன்றில் அல்ல மன்றல் நார் சண்பக குளையுலாவு சோலை சோலை அல்ல பொன்சை குன்றவை அரங்கள் நாறும் மேனியார் அரிக்கண்களோடும் அங்கு இறங்கு போதும் ஏறு போதும் ஏறிலாத ஓதையால் கரங்கு வார்கழல் கலன் கலிப்ப முந்து கண் முகிழ்ந்து உறங்கு மேகம் நன்குணர்ந்து மாக மெய்து உலாவுமே. இப்போது இந்த நாங்கள் மொழியின் பொருளுக்குள் போவதற்கு முன்னதாக இந்த ஒலி இந்த பைத்திய நிலையை தெளிவுக்கு கொண்டு வருகிறது. நாங்கள் மனம் குவிக்க குவிக்க செம்மையை நோக்கி நகர்கிறது. அந்த மாயத்தை தான் அப்போ இதனால் தான் நான் சொன்னேன், இங்கே நான் நடை என்றால் ஒழுக்கம் என்று சொன்னேன். இந்த செய்யுளின் ஒழுங்கு, செய்யுளின் யாப்பு, அது தருகிற ஒழுக்கத்தை நாங்கள் ஒருவன் ஒரு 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 தன் காலத்திலே தனியாக இருந்து இத்தனை ஆயிரம் பாடல்களை, இத்தனை பெருங்காவியத்தை புனைந்து நமக்கு தந்திருக்கிறான் என்றால் அது மனுக்குலத்துக்கு அவன் ஏதோ ஏதோ ஒரு பெரும்பணியை ஆற்ற வந்த வல்லமை மிக்க புலவன். எனவே அவன் எங்களுக்கு அளித்துச் சென்ற நிதியத்தை பேணி போற்றி பாதுகாக்கின்ற அரும்பெரும் பொறுப்பு நமக்கு இருக்கிறது. எனக்கு அளிக்கப்பட்ட சொற்ப நேரம். ஆகவே நான் மற்ற நீங்கள் கேட்க விரும்புகிற ஏனைய வல்லமை மிகுந்த பேச்சாளர்களின் நேரத்தை நான் எடுத்துக்கொள்ளாமல் இத்தோடு எனது உரையை முடித்துக்கொள்ள விரும்புகிறேன். வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
நன்றி திரு மதுரன் தமிழவேள் அவர்கள். அவருக்கு மரியாதை செய்வதற்காக வெஸ்டர்ன் ஜுவல்லர்ஸை சார்ந்த திரு சிவசுந்தரம் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன்.